ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஹோட்டலுக்கு போனா ரவ தோசா தான் ஆர்டர் பண்ணுவோம் ஏன்னா அது வந்து வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு மொறுமொறுப்பா வராது அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போனா ரவ தோசை ஆர்டர் பண்ணக்கூடியவங்களா நீங்க கண்டிப்பா வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க ரவ தோசை மொறுமொருன்னு செய்யலாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இது எப்படி பண்றதுன்னு பாக்கலாம் இப்போ ரவ தோசை பண்றதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வந்து ரவ எடுத்துக்கிறேன் இப்போது ரவை சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இதை பத்து நிமிஷத்துக்கு மட்டும் ஊற விடுங்க அதிகமாக ஊற விட்டுற வேண்டாம் பத்து நிமிஷம் ஊர்னா தான் நம்மளுடைய தோசை வந்து பார்த்திங்கன்னா நல்ல மொறுமொறுப்பாகவும் நல்ல சாஃப்டாவும் இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டேன் ரவை பாருங்கள் நல்லா இருக்கு இந்த மாதிரி பக்குவத்துக்கு ஊறணும் ரொம்ப மையாட்டை ஊறிறக்கூடாது இப்போ ஒரு முறை நல்லா கரண்டி வச்சு நல்லா கலந்துட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு அதாவது வீட்டில் நம்ம வந்து இடியப்பத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி மாவு கடையில் வாங்கின மாவா இருந்தாலும் பரவாயில்ல முக்கால் கப்பு சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மைதா மாவு சேர்த்துக்கலாம் மைதா மாவு சேர்க்கும் போது நம்மளுடைய ரவா தோசை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட் அதே சமயத்துல அங்கங்க வந்து பிஞ்சு போகாம இருக்க ஹெல்ப் பண்ணும் இது கூட ஒரு கேரட்டை நல்ல பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம் ரெண்டு பச்சை மிளகா ஒரு இன்ச்சு அளவுக்கு வந்து இஞ்சியை துருக்கிட்டு சேர்த்துக்கோங்க இல்லைன்னா கட் பண்ணிட்டு இல்லைன்னா பொடியை நறுக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம் நம்மளுடைய ரவா தோசை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் நல்ல ஃப்ளேவர் ஃபுல்லாக இருக்கும் ரெண்டு சிட்டிக அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலையை ஒன்று ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க ஒரு கைப்பிடி நிறைய மல்லித்தலை வந்து சேர்த்துக்கலாம் இது கூட முக்கியமான பொருள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம் அந்த தோசைக்கல்லில் வந்து நம்மளுடைய ரவை தோசை ஒட்டாமல் வரணும் அதாவது பிஞ்சு போகாமல் வரணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்க்கணும் முக்கியமாக எண்ணெயை ஸ்கிப் பண்ணிட வேண்டாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்துருங்க இந்த மாதிரி நல்லா கிண்டி கிண்டி விட்டு நல்லா எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா கலந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் தண்ணி சேர்க்கணும் தோசை மாவு பதத்துக்கெல்லாம் கரைக்க கூடாது ரொம்ப தண்ணியா இருக்கணும் நல்ல தாராளமா தண்ணி ஊத்தி நல்லா கரைச்சிக்கணும் அந்த கரண்டியில வந்து பாத்தீங்கன்னா மாவை ஒட்ட கூடாது தண்ணி அட்டை இருக்கணும் அந்த அளவுக்கு நீங்க வந்து தண்ணி ஊத்தி நல்லா கரைச்சு ரெடி பண்ணிக்கலாம் மாவு புளிக்காம எப்படி இருக்கும் தோசை அப்படின்னு கேட்கலாம் ரவ தோசை புளிக்கணும்னு அவசியம் இல்லை பத்து நிமிஷத்துலயே நம்ம வந்து சூப்பரான ரவ தோசை ரெடி பண்ணிடலாம் பாருங்க கப்பல அள்ளி ஊத்தி காட்டுறேன் பாருங்க எவ்வளவு தண்ணி ஆட்டம் இருக்கு சூடான தோசைக்கல்ல கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு பாருங்க நல்ல சூடா இருக்கணும் தோசைக்கல்லு நல்ல சூடானதுக்கு அப்புறம் இப்படி நல்லா மாதிரி தெளிச்சு தெளிச்சு விட்டீங்கன்னா நம்மளுடைய ரவை தோசை ரொம்ப ரொம்ப சூப்பரா முறுமுறுப்பா இருக்கும் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்கும் அத வந்து ஃபில் பண்ண வேண்டாம் இந்த ரவ தோசை செய்யும் போது அரிசி மாவும் மைதா மாவும் கண்டிப்பா சேர்த்துக்கோங்க அப்பதான் நம்மளுடைய ரவ தோசை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு ஷேப்ல கிடைக்கும் இப்ப பாத்தீங்கன்னா நல்ல கலர் செவந்து வந்திருக்கு பாருங்க அங்கங்க லைட்டான ஒரு ப்ரௌன் கலர் வந்ததுக்கு அப்புறம் இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாத்தி வச்சிடலாம் ரொம்ப ரொம்ப குயிக்கா ரவை தோசை வந்து செஞ்சிடலாம் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயத்துல கண்டிப்பா இந்த ரவை தோசை ஹெல்ப் பண்ணும் இப்ப பாருங்க உங்களுக்கு பார்க்கும்போதே எப்படி இருக்கு பாருங்க மறுபடியும் ஒன்று ஊத்தி காட்டுறேன் பாருங்க இந்த மாதிரி நல்லா தெளித்து தெளித்து விட்டு நீங்க ஊத்துனீங்கன்னா நம்மளுடைய ரவை தோசை ஹோட்டல் ஸ்டைல் ரவை தோசை நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம் இனிமே ஹோட்டலுக்கு போய் ரவை தோசை சாப்பிடணும்னு ஆசைப்படக்கூடியவங்க கண்டிப்பா ஸ்கிப் பண்ணிடுவாங்க இப்போ பாருங்க நம்ம வந்து கலந்து வச்ச மாவுலேருந்து சூப்பரான ரவை தோசை நல்ல முறு எடுத்துட்டோம் எடுத்துவிட்டோம் இந்த மாதிரி பக்குவத்துக்கு செஞ்சீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இதுக்கு வந்து தேங்காய் சட்னி தக்காளி சட்னி எது கூட வச்சு சாப்பிட்டாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க அவ்வளோ சூப்பராக இருக்கும் பொதுவாக பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவை தோசை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கண்டிப்பாக உங்கள் வீட்டு செல்ல பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க தேங்க்யூ